udhayanithi யும் anpil magesh உம் மரியாதையாக ராஜினாமா செய்துவிட்டு ஓடிவிடுங்கள். annamalai விடுத்த கடும் எச்சரிக்கை. வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது தமிழக அரசியலில் மீண்டும் தங்களது வழக்கமான ஹிந்தி எதிர்ப்பை திமுக கையில் எடுத்திருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை மத்திய அரசுக்கு எதிராக போராடுவதற்கு ஒரு விஷயமும் இல்லை என்றால் உடனே இந்தியை கையில் எடுத்து விடுவார்கள். அப்படிதான் இப்போது மு க ஸ்டாலின், udhayanithi ஸ்டாலின், anpil magesh உள்ளிட்ட பலரும் ஹிந்தி எதிர்ப்பு அரசியலை கையில் எடுத்துள்ளார்கள். ஆனால் இவர்களுக்கு திட்டமிட்ட பொய் பிரச்சாரத்திற்கு தமிழக பாஜக தலைவர் annamalai இன்று ஒரு அதிரடி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தில் ஹிந்தி திணிப்பு என்கிற பேச்சுக்கே இடமில்லை. தமிழ், ஆங்கிலம் தவிர மூன்றாவது மொழியாக ஹிந்தி உள்பட எந்த ஒரு மொழியையும் கற்றுக்கொள்ளலாம் என்றுதான் மத்திய அரசு அறிவித்திருக்கிறார்கள். இது இன்றைய இளைய தலைமுறை அனைவருக்குமே நன்றாக தெரியும். சோசியல் மீடியாவில் சென்று மத்திய அரசின் கல்விக் கொள்கை திட்டத்தை அவர்களை ஓபன் பண்ணி படித்து பார்க்கிறார்கள். இப்படி மத்திய அரசின் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை தெரிந்த மாணவ மாணவிகள் அதற்கு உற்சாகமாக வரவேற்பு கொடுக்கிறார்கள். காரணம், தமிழ், இங்கிலீஷ் தவிர தாங்கள் விரும்பிய எந்த மொழியையும் கற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவித்திருப்பதால் அதில் அவர்கள் ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆனால் தமிழக அரசோ விவரம் தெரியாத மக்களை ஏமாற்றும் முயற்சியாக மூன்றாவது மொழியாக ஹிந்தியை மட்டுமே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசு ஹிந்தியை திணிப்பதாக பொய்யான பிரச்சாரம் செய்கிறார்கள். இதை ஆரம்பத்தில் விவரம் தெரியாத மக்கள் உண்மை என்று நம்பினாலும் இப்போது விவரம் தெரிந்த மக்கள் ஹிந்தி மட்டுமின்றி தங்களுக்கு பிடித்த வேறு எந்த மொழியையும் கூட கற்றுக்கொள்ளலாம் என்று மத்திய அரசு தெரிவித்திருப்பதை மற்றவர்களிடத்திலும் கூறுவதால் அனைவருக்குமே இதன் உண்மை தற்போது தெரிய தொடங்கிவிட்டது. அதனால் இனிமேலும் திமுகவின் இந்த மும்மொழி கல்விக் கொள்கை எதிர்ப்பு அரசியல் எடுபடாது என்று கூறியிருக்கும் annamalai, திமுகவின் அறுபது ஆண்டுகால பொய்யான அரசியலுக்கு இனிமேல் தமிழ்நாட்டு மக்களை மரண அடி கொடுப்பார்கள். அதோடு இந்த இடத்தில் இன்னொரு விஷயத்தையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கடந்த காலங்களில் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது இரண்டு முறை மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அப்போதெல்லாம் மூன்றாவது மொழியாக ஹிந்தி மட்டுமே படிக்க முடியும் என்கிற நிலைதான் இருந்தது. ஆனால் பிரதமர் modi வந்த பிறகுதான் அதை மாற்றினார். மாணவர்கள் விரும்பும் எந்த ஒரு மொழியும் கற்றுக்கொள்ளலாம் என்று அவர் அதில் திருத்தம் செய்தார். அதனால் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி காலத்தில் தான் ஹிந்தி மட்டுமே திணிக்கப்பட்டு வந்தது. ஆனால் இப்போது அப்படி அல்ல. ஆனாலும் திமுகவை பொறுத்தவரை அந்த பழைய அரசியலை இப்போதும் கையில் வைத்துக் கொண்டு பொய் பிரச்சார நாடகம் நடத்துகிறார்கள். அதனால் இன்றைய இளைய தலைமுறையினர் திமுகவின் இந்த அரசியல் நாடகத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறும் annamalai, துணை முதலமைச்சர் ஸ்டாலினும் கல்வி அமைச்சர் anpil magesh பொய்யாமொழியும் என்னை பற்றி தவறான வார்த்தைகளை எல்லாம் பிரயோகம் செய்து வருகிறார்கள். நான் அவர்களுக்கு பதில் கொடுக்க ஆரம்பித்தால் இரண்டு பேருமே தாங்க மாட்டார்கள். அதோடு இவ்வளவு பேசும் annamalai மத்திய அரசிடத்தில் தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய நிதியை வாங்கி தந்துவிட்டு பேசட்டும் என்கிறார்கள். நீங்கள் மும்மொழி கல்வியை ஆதரிக்கவில்லை என்பதனால் தானே அந்த நிதியை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. பிறகு எப்படி பெற்று தருவேன்?
அதோடு இவர்களுக்கு மத்திய அரசிடமிருந்து நிதியையும் நானே வாங்கி தர வேண்டும் என்றால் இவர்கள் எதற்காக துணை முதலமைச்சராகவும் அமைச்சராகவும் இருக்க வேண்டும்? தங்களது பதவியை இவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு ஓடட்டும். மேலும் தமிழ்நாட்டு அரசியல் நிலவரம், மக்கள் மனநிலை குறித்து விரைவில் பிரதமர் modi ஒரு அறிக்கை கொடுக்க போகிறேன். குறிப்பாக ஹிந்தி கூட்டணியில் உள்ள மாநிலங்களான கேரளா, கர்நாடகாவில் கூட மும்மொழி கல்விக் கொள்கை நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அந்த அளவுக்கு அதன் பலனை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மாணவர்கள் நாங்கள் சொல்லும் பாடல்களை தான் நீங்கள் படிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு தடை போடுகிறார்கள். இது இளைய தலைமுறை உரிமையை பறிக்கும் செயலாகும். அதன் காரணமாகவே கூடிய சீக்கிரமே தமிழ்நாடு முழுக்க பாஜக சார்பில் ஒரு கருத்து கணிப்பு நடத்தப் போகிறோம். குறிப்பாக பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள், இளைஞர்கள் ஆகியோரிடத்தில் தமிழ்நாடு கல்வி முறை எப்படி இருக்கிறது, மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி கல்விக் கொள்கை திட்டம் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா என்பது குறித்து பலதரப்பட்ட கேள்விகளை மாணவ மாணவிகளிடத்தில் கேட்டு அவர்கள் சொல்லும் கருத்துக்களை ஜனாதிபதி draupadi murmuவிடம் கொடுக்க போகிறோம். அதோடு மாணவர்களின் முழு விவரங்களையும் அதில் குறிப்பிட்டு அவர்களின் கையெழுத்தையும் போட வைத்து ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் அடுத்த கட்ட முயற்சியில் இறங்கப் போகிறோம். அதனால் இப்பொழுது மத்திய அரசு ஹிந்தி திணிப்பதாக சொல்லி இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை அமலுக்கு கொண்டு வர மறுக்கும் ஸ்டாலினுக்கு அடுத்து ஜனாதிபதியே நேரடியாக தமிழ்நாட்டிலும் மும்மொழி கல்வியை அமல்படுத்துவதற்கு உத்தரவிடுவார். அதற்கான அடுத்த கட்ட முயற்சியில் நாங்கள் இறங்கப் போகிறோம் என்று annamalai ஒரு அதிரடி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அடுத்த செய்தி, மத்திய அரசுக்கு எதிராக வார்த்தை விட்ட ஸ்டாலின், ஆட்சிக்கே ஆப்படிக்க போகும் பாஜக. கடலூரில் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் மு க ஸ்டாலின் பேசும்போது, இந்த திராவிட மாடல் ஆட்சி சொன்னதை மட்டுமில்லாமல் சொல்லாததையும் செய்து வருகிறது. அதனால்தான் எந்த மாவட்டத்திற்கு நான் சென்றாலும் மக்கள் மிகப்பெரிய அளவில் எனக்கு வரவேற்பு கொடுக்கிறார்கள். தேர்தலுக்கு முன்பு கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிவிட்டு சொல்லாத வாக்குறுதிகளையும் இப்போது நிறைவேற்றி வருகிறோம். தமிழ்நாட்டில் உள்ள மகளிருக்கு ஒன்று புள்ளி பதினாறு கோடி பேருக்கு உரிமை தொகை கொடுக்கிறோம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், இப்படி ஏராளமான இலவசங்களை அறிவித்து வருகிறோம். ஆனால் எங்களது வளர்ச்சி மக்கள் செல்வாக்கை பார்த்து மத்திய அரசு பொறாமைப்படுகிறது. அதனால்தான் தமிழகத்துக்கு தர வேண்டிய நிதியை மறுக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஹிந்தி மொழியை வளர்த்து பாஜக அழுத்தமாக காலூன்ற திட்டமிடுகிறது. அதற்கு ஒருபோதும் திராவிட மாடல் இடம் கொடுக்காது. அதோடு மும்மொழி கல்விக் கொள்கை ஏற்கவில்லை என்றால் ஆண்டுதோறும் வழங்கும் இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி நிதியை விடுவிக்க மாட்டோம் என்று மத்திய அரசு சொல்கிறது. அந்த அளவுக்கு இவர்கள் கல்வியில் அரசியல் செய்கிறார்கள். modiயை பொறுத்தவரை ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருந்து வருகிறது. தமிழகத்திலிருந்து வரி தர முடியாது என்று அவர்களுக்கு சொல்வதற்கு ஒரு நொடி போதும் என்று ரொம்பவே ஆவேசமாக பேசியிருந்தார் மு க ஸ்டாலின். இந்த நிலையில் இன்று அவருக்கு தமிழக பாஜக ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறது. அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், சிவாஜி கணேசன் நடித்த வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தை பார்த்துவிட்டு யாரோ ஒருவர் இப்படி பேசுவதற்கு அவருக்கு வசனம் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். அதனால் தான் ஒரு பேப்பரை கையில் வைத்துக் கொண்டு அதை பார்த்து பார்த்து கையை நீட்டி நீட்டி பேசுகிறார் ஸ்டாலின். இப்படி அவர் பேசுவதற்கு திமுகவினரிடத்தில் கைத்தட்டல் வேண்டுமானால் பெறலாம். இதற்கெல்லாம் மத்திய அரசு அடிபணியாது. வரி கொடுக்க மாட்டோம் என்று இவர்கள் சொல்லி பார்க்கட்டும், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியே இருக்காது. அப்போதுதான் modi யின் இன்னொரு முகம் மு க ஸ்டாலினுக்கு தெரியும். தற்போது தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலினும் udhayanithi யும் பேசி வரும் வார்த்தைகள் அவர்களின் ஆட்சிக்கு ஆப்படிக்கும் செயலாக மாறப்போகிறது. திராவிட மாடல் என்பது ஒரு பொய்யான மாடல் என்பதை மு க ஸ்டாலின் தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நாட்டு மக்களை வளர்ச்சி பெறாமல் தமிழ்நாட்டை விட்டு வெளியேற விடாமல் தடுக்கும் முயற்சியை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி பல மொழிகளும் கற்று அவர்கள் வெளி மாநிலங்களுக்கு பறந்து விட்டால் தமிழ்நாட்டில் நமக்கு ஓட்டு போடவே ஆள் இருக்காது என்பதற்காகவே மு க ஸ்டாலின் இப்படி பயப்படுகிறார். அவர் செய்வது முழுக்க முழுக்க சுயநல அரசியல். மேலும் அவர் இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் இவர் ஆட்சி கலைக்கப்பட்டு தமிழ்நாட்டில் ஆளுநர் ஆட்சி வந்துவிடும் என்பது யாரும் மறந்துவிட வேண்டாம். அதோடு மு க ஸ்டாலினின் இந்த பொய்யான திராவிட மாடல் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமான ஆட்சி. அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஊழல், போதைப் பொருள் கடத்தல், விலைவாசி உயர்வு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற சம்பவங்கள் தான் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதனால் வீராவேசமாக பேசும் மு க ஸ்டாலின் கூடிய சீக்கிரமே விழுந்து மண்ணை கவ்வப் போகிறார். அவரது திமிர் பேச்சுக்கு இதுதான் முடிவாக இருக்கப் போகிறது என்று பாஜக ஒரு அதிரடி செய்தி வெளியிட்டுள்ளது.
நண்பர்களே, மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தில் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே கடும் மோதல் வெடித்துள்ள இந்த நேரத்தில் எங்களுக்கு எதிராக பேசும் annamalai மத்திய அரசு தர வேண்டிய நிதியை வாங்கி தந்துவிட்டு பேசட்டும் என்று கூறியுள்ள udhayanithi, anpil magesh ஆகிய இருவருக்கும் annamalai கொடுத்துள்ள அதிரடி அட்டாக் மற்றும் மத்திய அரசுக்கு எதிராக ஓவராக வார்த்தை விட்டு வரும் மு க ஸ்டாலினின் ஆட்சிக்கு கூடிய சீக்கிரமே ஆப்படிக்கப் போகிறார்கள். ஆளுநர் ரவி கைக்கு ஆட்சி அதிகாரம் மாறப்போகிறது என்று தமிழக பாஜக வெளியிட்டுள்ள அதிரடி செய்தி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.